Aadhi Bharathi சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆண்டாளுக்கு தர்மலிங்கத்துக்கு செம ஆப்பு வச்சுட்டாப்புல நம்ம அழகர் செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மொத்த குடும்பமும் வந்து ஹாலில் வந்து நிற்கிறாங்க. அப்போ தான் ஆண்டாள் வந்து சொல்லியிருக்காங்க, இப்போ நான் உங்க கூட சேர்ந்து வாழணுன்னா ஒரே ஒரு கேள்வி, என் அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் முடிவுக்கு கொண்டு வருவேன், இல்லைன்னா உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அழகர் வராங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே தர்மலிங்கம் வந்து மீசையை முறுக்கிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா என் மாப்பிள்ளை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லியிருக்காரா என்ன, அதெல்லாம் நடக்கிற காரியமா என்ன, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கப்ப எனக்காக அப்படின்னு கண் கலங்கி வந்து நிற்கிறாங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிடுறா அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. நீ வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் என் அப்பாவோட கௌரவத்துக்கு முன்னாடி வந்து இது வந்து நீ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அழகர் வந்து வேறு வழி இல்லாமல் காலில் விழுகுறாங்க. காலில் விழுந்ததுக்கப்புறமா மன்னிப்பு கேட்டோன்னே பரவாயில்ல பரவாயில்ல போனால் போகுதுன்னு மன்னிச்சு விட்றேன், என் பொண்ணுக்காக எந்திரிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு மீசையை முறிக்கிறாங்க. முறிக்கிற அதுக்கப்புறமா தான் அழகர் வந்து அதிரடியாக ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்காருன்னே சொல்லலாம். ஆண்டாள் வேகமாக ஓடி வந்து தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அழகர் ஆண்டாள் இனிமேல் நம்ம வந்து சந்தோஷமாக சேர்ந்து வாழலாம், இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் மறந்துரு அப்படின்னு சொன்னோன்னே கையை பிடிச்சிக்கிட்டு வந்து தர்மலிங்கம் முன்னாடியே வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இனிமையாவது மாப்பிள்ளை வந்து ஒழுங்காக நடந்துக்க சொல்லு சரியா அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் நான் நல்லபடியாக நடந்துப்பேன் அப்படின்னு வந்து அழகர் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் மொத்த பாட்டியும் சரி இந்த பக்கம் ஏன் தான் நம்ம ம பேரனை வந்து இப்படி வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ இவன், இந்த ஆண்டாளுக்கு கொஞ்சம் கூட நல்ல புத்தியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப தான் அழகர் வந்து இந்தாங்க உங்கள் பொண்ணை வந்து உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு வந்து அழகர் வந்து செம மாதம் வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நான் மன்னிப்புக்கு இவ சொன்னாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உங்ககிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன் தவிர இவ கூட வந்து நான் சேர்ந்து வாழ போகிறேங்கிற முடிவை யார் சொன்னா, இவன் எனக்கு தேவையே கிடையாது. எப்போ வந்து ஒரு விஷயம் வந்து தப்பாக இருக்குது உங்கள் மேலே வந்து கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்காளோ இவ வந்து நான் ஒரு நாள் கூட திருந்த போகிறது கிடையாது, அதனால் இவ கூட எனக்கு வாழ இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாசாக கிளம்புறாங்க. அதோட முடியுது.